அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா அதை பேசணும். அதை என்ன செய்யணும்? செழிப்பை என்ன செய்யணும்? நீங்கள் பேசணும். ஆமே. இப்போ செழிப்பு இல்லை, இப்போ நமக்கு என்ன இல்லை? ஒரு வேளை உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாருக்கும் அப்படி இல்லை, செழிப்பு இல்லை அப்படின்னா இப்போ செழிப்பு இல்லாத இந்த டயத்திலே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செழிப்பை பற்றி என்ன செய்யணும்? அதை நீங்கள் பேசணும். ஏன் பேசணும்? ஏன் பேசணும் அப்படின்னா நீங்கள் பேசும்போது அதுக்கு இன்விடேஷன் கொடுக்குறீங்க. அதற்கு என்ன செய்கிறீங்க? அதுக்கு என்ன செய்கிறீங்க? அழைப்பு கொடுக்குறீங்க. ஆமீன் இல்லையா? அழைக்காம ஏதாவது வருமா? யாராவது வருவாங்களா? அழைக்காம ஏதாவது நடக்குமா? விரும்பாம ஏதாவது நடக்குமா? பைபிளில் அப்படி சொல்லலை. அழைக்காம விரும்பாம எதுவும் என்ன செய்யாது. நீங்க பேசாம, நீங்க விரும்பாம, அழைக்காம எதுவும் நடக்காது. ஆமீன். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அதற்கெல்லாம் என்ன செய்யணும்? அழைப்பு கொடுக்கணும். உங்களுக்கு புரியல இல்ல? ஆமீன். நீங்க பேசணும். பணமே வா, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, பணமே வா. உங்களுக்கு புரியலையா? இன்னும் புரியலையா? பாருங்க, முறுக்கு செயினே சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, அஞ்சு பவுனு முறுக்கு செயினே வா சொல்லுங்க, சொல்லுங்க. கம்மலே என்ன செய் வா, வீடே வா. ஆமீன். பைக்கே நீ என்ன செய் வா. ஆமீன். வாகனமே நீ என்ன செய் வான்னு சொல்லி என்ன செய்யணும்? அதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஆ எப்போ அப்படி இன்விடேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா பேசும்போது நம்ம அதை என்ன செய்யும்போது, எங்க நாள் முழுவதும் உட்காந்து எதெல்லாமோ நம்ம பேசுகிறோம் இல்லை? வீணானதெல்லாம் நிறைய பேசுகிறீங்களா இல்லையா? அவள் வீட்டில் நடந்தது, என் வீட்டில் நடந்தது, அன்னைக்கு உளுந்தது, கீழே உளுந்தது, போனது இல்லையா? இதெல்லாம் பேசுகிறோமா இல்லையா? எவ யார் வீட்லேயோ எங்கேயோ நடக்குது, இந்த அந்த அரசியல், அந்த நடிகர், இதெல்லாம் பற்றி பேசுகிறோமா இல்லையா? அவன் பெரிய கார் வச்சுருக்கான் தெரியுமா? அதெல்லாம் பேசுகிறோமா இல்லையா? இல்லைங்களா? ஆ இப்போ நீங்கள் எதை பேசுங்க அப்படின்னு சொன்னால் ஐஸ்வர்யத்தை பேசுங்க. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செழிப்பையும் பொருளாதாரத்தை நீங்கள் என்ன செய்யுங்க? பேசுங்க. நான் பெருகுவேன். எல்லாரும் சொல்லுங்க, நான் பெருகுவேன், நான் உயருவேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். எல்லாரும் சொல்லுங்க, என் எல்லைகள் பெருகும், நான் வலப்புறமும் இடப்புறமும் இடம் கொண்டு என்ன செய்வேன்? பெருகுவேன். இப்படி பேசுறதை விட்டுட்டு நீங்க தரித்திரத்தை பேசக்கூடாது, நெகட்டிவா பேசக்கூடாது. அதான் ஒரு சாயங்காலம் பிள்ளைகள்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது இந்த அம்மா மாதிரி பேசுறது போல எப்போதும் ஒரு அம்மா கூப்பிட்டுச்சான், ஏ பிசாசுகளை சீக்கிரம் உள்ள வாங்க, டீ ரெடி ஆயிட்டுன்னு சொல்லிச்சான். கவனிக்கிறீங்களா? வெளியே காத்துட்டு இருந்த குட்டி சாத்தான் பூரா என்ன வந்துட்டான்? உள்ள வந்துடுச்சான். இன்விடேஷன். என்னது? சிலருக்கு எப்போதும் இன்விடேஷன், தரித்திரத்துக்கு இன்விடேஷன்.
என்ன ஆக போதோ, அங்கே அப்படி ஆயிட்டுங்க, அவன் கஞ்சிக்கலாம் அவன் பாட்டில் அலையிறான். ஆமேன். அவன் பாட்டில் என்ன செய்கிறான்? என்ன ஆக போதோ, அங்கெல்லாம் வியாதி வருதாமே, பரவுதாமே. ஆ, பரவட்டும். ஆமேன். பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் நான் பயப்படேன், அது என்னை அணுகாது. எல்லாரும் சொல்லுங்க, என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது என்னை என்ன செய்யாது, அணுகாது. ஆமீன் சொல்லுங்க. அப்படி நம்ம என்ன செய்ய வேண்டும்? பேசணும், பேசணும். ஆமே. உட்கார்ந்து வேண்டாததை இல்லையா சிந்திச்சு வேண்டாததை யோசிச்சு பேசுறதை விட்டுட்டு இனி உள்ள நாட்களில் தேவ பிள்ளைகளுக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான்னு சொல்லுகிறது. அது நான் இல்லை. ஆமே, நான் ஆசீர்வாதத்தை விரும்புவேன். எல்லாரும் சொல்லுங்க, நான் நான் என்ன செய்வேன்? ஆசீர்வாதத்தை என்ன செய்வேன்? விரும்புவேன்.